ஹாய் காய்ஸ், டுடே நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மதுரையில் போட்டிருக்க மாநாடை பற்றி தான். அது என்ன மாநாடுனா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். முருகனின் ஆறுபடை வீடு போட்டு ஒரு மாநாடு நடக்குது ஜூன் இருபத்தி ரெண்டு. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாநாடில் ஆறுபடை வீடும் ஆறு முருகருமே கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு ஒரு வீடாக நம்ம போய் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு முருகர் பக்தர் எல்லோரும் இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முருகர் பக்தர் எல்லோரும் இதை பாருங்கள். எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. செம கூட்டமாக இருந்துச்சு. நீங்களும் எல்லோரும் போங்க. ஜூன் இருபத்தி ரெண்டு வரைய தான் நடக்கும். அதுக்குள்ளே எல்லோரும் போயிட்டு வந்துடுங்க. இது வந்துட்டு இரண்டாம் படை வீடு. முதல் படை வீடு பார்த்துட்டோம். இது இரண்டாம் படை வீடு. உங்களுக்கு தெரியும் இரண்டாம் படை வீடு யார் யாருன்னு, திருச்செந்தூர் தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மூன்றாம் படை வீடு பார்க்க போகிறோம். மூன்றாம் படை வீடு உங்களுக்கு தெரியும் யாருன்னு. அடுத்து நான்காம் படை வீடு இப்போ பார்த்துட்ருக்கோம். நல்லா முருகரை விசாரிச்சுக்குங்க. இப்போ ஐந்தாம் படை வீடு பார்க்குறோம். நல்லாவே இருக்குது இங்கேயும். ஆறாம் படை வீடு. நம்ம ஒரே நாளில் ரொம்ப சீக்கிரமாகவே பார்க்கலாம்னா இந்த இடத்துக்கு போங்க. சீக்கிரம் மாநாடு முடிகிறதுக்குள்ளே போயிட்டீங்க வந்தீங்கன்னா நீங்கள் ஒரே நேரத்தில் மூ ஆறு படை வீடையும் நீங்கள் பார்க்கலாம். Okay, thank you so much. Video பார்த்ததுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.